அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் இங்கே வந்து மேய ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி. நேற்று நம்ம இதை இங்கே விட்டுருந்தோம் பார்த்தீங்களா? விட்டுருந்தப்ப கழுகு அப்படியே மேலே ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃபுல்லாக. ஒரு ரெண்டு கழுகு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பட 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 படன்ட்டு எடுத்து எல்லாத்தையும் அடைச்சி விட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, நம்ம முன்னே வாங்கி வச்சிருந்த ஒரு மீன் வலை இருந்துச்சு. ஸோ அந்த மீன் வலையை எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டோம் மேலே. ஏன்னா இது இது இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் கழுகுலாம் இறங்காது, ஒரு நம்பிக்கை. இதில் எப்படி இறங்க முடியாது. அதனால் மீன் வலையை போட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெஜிடபிள் வேஸ்ட்லாம் இந்த இடத்துல போட சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த கோழிங்க அப்படி பிறக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் கோழிங்களுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு இதெல்லாம் இங்கே போட்டாச்சு. இந்த மேடம் தான் வந்து வெளியே வரக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. வெளியே விட்டோம்னா ஏற்கனவே இருந்த ஒன்றும் போயிடுச்சு, அப்புறம் இதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து அது கொஞ்சம் பெருசாகட்டும், கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் உள்ளார இருக்கட்டும், அதுக்கப்புறம் தூக்கி வெளியே விட்டுடலாம். ம் அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும்ன்ட்டு விட்டேன். என்ன இங்கிட்டு வந்து உலாவுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. என்ன இங்கே வந்து உலாவுச்சுன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். அதுங்க இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக வெளியே மேயுது. இன்னும் ஒரு ஒரு மாதம் இதுலேயே நம்ம இது கன்டினியூ பண்ணோம்னா கொஞ்சம் பெருசாக்கிக்குவாங்க இவங்கெல்லாம். ஒன்று ரெண்டு அப்படி கொஞ்சம் குளிருக்கு அப்படி தான் இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்காங்க, ஆக்டிவாக தான் இருக்காங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த வெள்ளைக்கோழி இருக்குது, இது முட்டை விட காணாம். இது நல்லா சேவை நல்லா பெருசாகிடுச்சு. ஒரு ரெண்டு அடல்ட் சிக்கு வாங்கலான்னு தான் இருக்கேன். ஒரு ரெண்டு அடல்ட் வாங்கி விட்டு இது பண்ணிடலாம். நல்லா மேயிறாங்க. இது கொஞ்சம் இப்போ காலையில் இதை அவுத்து விட்டோம்னா, இங்கிட்டு தூக்கி விட்டோம்னா சாயங்காலம் வரைக்கும் எப்படியே இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எங்கேயும் வெளியே போகாது அப்படின்னு சொல்லி போட்டு தான் இந்த வலையை போட்டு விட்டோம். அப்படியே வந்தோம்னா நம்ம ப்ரௌனி நேற்று ஃபுல்லாக வெளியே போயிட்டு இப்போ தான் வந்து படுத்து கிடக்குறாரு காலையில். ஆனால் பார்த்தீங்களா, ஹாயா டே லியோ லியோ இன்ன வரைக்கும் சார் ரவுண்ட்ஸில் இருந்தார், கையிலேயே சிக்க மாட்டேன்ட்டுச்சு. அவனை பிடிச்சி கொண்டு வந்து அடைக்கிறக்குள்ளார நான் பட்ட பாடு. பா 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 அப்படி கொண்டு வந்து இவங்களுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
ஓ வாத்துங்கெல்லாம் அங்கே போயிடுது, இங்கே இருக்கிறதில்ல, அங்கே முன்னாடி போயிடுது, மேலே தான் இருக்கும். சாயங்காலம் நம்ம பிடிச்சி விரட்டி தான் அடைக்கிறதா இருக்குது, தானாக வந்து அடைக்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, இதை இப்படி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு அங்கிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். அந்த சைடு க்ளோஸ் பண்ணிவிட்டு இவங்களையும் இப்படி விட்டோம். ஸோ இங்கேருந்து அப்படியே அவ்வளோ தூரம் ஃப்ரீயாக விட்டோம். இங்கிட்டு எப்படி எதுவும் இறங்காது, வாய்ப்பு இல்லை. மேலே சவுக்கு மரம் இருக்குது, காஃபி செடி இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்கும், எதுவும் இதாகாது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கே கொண்டு வந்து விட்டாச்சு. நல்லா கொஞ்சம் எப்படி மண்ணு கரைச்சி சாப்பிட்றப்ப கோழி கொஞ்சம் நல்லாயிருக்கும், குஞ்சுங்களும் பட்டு பட்டுன்ட்டு வளரும். அதனால தான் மெயினாக இப்படி விட்றது. பாருங்க இவங்கெல்லாம் பாருங்க, ஆயா அப்படி வெயிலுக்கு இன்னும் அந்த அது வந்து இது பார்க்கல, பார்த்துச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ வந்து வே வேஸ்ட் வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே போட்டிருக்கனால நல்லா கிளறி கிளறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. வே வேஸ்ட் வெஜிடபிள்ஸும் அதுங்களுக்கு நல்ல ஒரு சத்தான உணவு தானே. இது ஏன் இப்படி நிற்கிதுன்னு தெரியல, ஆனால் ஆக்டிவாக தான் இருக்குது. ம் ஆமாம், மாமரத்து மேலே கரெக்டாக இருக்குது. வாங்கணும் அங்கிட்டு போய் அது எதுவும் அடித்து எதுவும் வெளியே துரத்தாமல் இருந்துச்சுன்னா போதும். இவங்க இப்படி இதுக்குள்ளாரையே மேய்ஞ்சிச்சுன்னா போதும். ஒரு ஒரு மாதம் இங்கிட்டு மேய்ஞ்சிச்சுன்னா நல்லா கொஞ்சம் சைஸ் ஆகிக்கும். கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம தைரியமாக வெளியே விடலாம். ரொம்ப சின்னதாக இருக்கப்போ தான் நம்ம வெளியே விட்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அழகாக தைரியமாக நம்ம வெளியே விட்டோம்னா நீட்டாக போயிட்டு வந்துடுங்க. ஸோ ஈவினிங் க்ளோஸ் பண்ணுறப்ப இதை இப்படி கவர் பண்ணணும். இல்லாட்டி அப்படி தள்ளி திறத்து விட்டோம்னா வந்துடும், ஒன்று எங்கேயும் போகாது. இது ஒன்று ரெண்டும் வந்து இந்த கேப்பில் ஏறி வெளியே வர பார்த்துச்சு. ஆக்சுவலாக இது மேலே ஏறி வெளியே வெளியே வந்துருச்சு. அப்புறம் இந்த வலையை நல்லா இழுத்து இப்படி போட்டுவிட்டோம். கட்டி வச்சுருந்தேன், அதுவும் வந்துக்குச்சு. வலையை நல்லா இழுத்து விட்டோம், போகாது. ஸோ இன்னைக்கு நல்ல வெயில் அருமையாக இருக்குது. ஏண்டி வெயிலுக்கு அழகாக நல்லா வெயில் காயிறாங்க ரெண்டு பேரும். நான் வாத்து கூட்டத்தை காணோம்.
இவங்கெல்லாம் இங்கே மேய வந்துட்டாங்க. நம்ம முருங்கை மரம் என்னாச்சுன்னு தெரியலையே, பார்த்துக்கலாம். முருங்கை வாழை எல்லாம் அப்படியே இருக்குது. நல்ல வெயில் இன்னைக்கு. இந்த ம வெயிலுக்கு இது மழை வராமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ லியோவுக்கு சாப்பாடு வச்சாச்சு, இவருக்கு லெக்கு போட்டாச்சு. இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால் இவங்களுக்கு சிக்கன் லெக்கு தலை வாங்கி நல்லா சூப் மாதிரி வச்சு போட்டாச்சு. கப்பு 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 கப்புன்னு அடிப்பான். இவருக்கு மட்டும் தான் சாப்பாடு தனியாக போடுறது. அவங்கெல்லாம் அப்படியே அவுத்துட்டோம்னா அங்கே வந்து சாப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு சிக்கன் லெக்கு த சிக்கன் கடையில் வந்து கேட்டோம்னாவே கொடுப்பாங்கல்ல, சிக்கன் தலை கால் நல்லா தனியாக கொஞ்சம் கட்டி வாங்கிட்டு வந்து நல்லா சூப் மாதிரி வச்சு விட்டு சாப்பாட்டில் வச்சுட்டோம்னா கப்பு கப்புன்னு சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி வைக்கிறப்ப இவருக்கு ரெண்டு கால், அவருக்கு ரெண்டு கால், டாமிக்கு ரெண்டு கால், மீதி வந்து சாப்பாடோடு வச்சு இது இவருக்கு வச்சுருவோம். இதுங்க பாரு, நல்லா வெயிலுக்கு படுத்துருக்குது பார்த்தீங்களா? ஆயா நல்ல ஒரு வெயில் ருப்புன்னு அடிக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க? இங்கே ஒரு சி ஓ இது இடம் புதுசாக இருக்கிறதுனால அப்படியே யோசிக்குது, யோசனையிலே இருக்குது. மெயின்டைன் ஆகிக்கும். ம் கப்பு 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 கப்புன்னு அடிப்பான். அடிச்சுட்டு மிச்சம் இவனுக்கு தூக்கி வச்சுருவான். அவன் சாப்பிட்டு மீதி இவனுக்கு அப்படி மாற்றிடுது. என்ன விட்றா. காலையில் திறந்துட்டோம், எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு ஒரு வழியாக பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சாச்சு. உள்ளார எல்லாம் உள்ளார போயிடுச்சுங்க. ஸோ பக்கா வாத்து நேரத்துலேயே வந்துடுச்சு. அவங்க பெரியவங்க ஒரு மூணு நாலு அவங்க அஞ்சு பேர் மட்டும் இன்னும் வரல. அது எப்போ வரும்னு தெரியல. அது வந்துருச்சுன்னா கையோடு அடைச்சி விட்டு போயிடலான்னு பார்க்குறேன், இன்னும் வர மாட்டேங்கிறாங்க. வாத்து என்னன்னு தெரியல, இன்றைக்கி நேரத்துலேயே வந்து உள்ளார உட்காந்துட்டாங்க. என்ன ரீசன் தெரில. இது இந்த கோழி இல்லாதனாலன்னு நினைக்கிறேன். இந்த கோழி வெளியே இருந்துச்சுல. இவங்கள பாருங்க, எல்லாம் ரெடியாக இதை ஸ்கிப் பண்ணுற, இதை தாண்டி வெளியே வரக்காண்டி ரெடியாக இருக்காங்க. போ போ போ, எல்லாம் உள்ளே போங்க, ஓடு.
ஒரு நாள் வெளியே போனது எல்லாம் அடுத்தடுத்து தயாராகிறாங்க. சரி, இப்படி தா தாவி அப்படி போயிடலான்ட்டு. ஆ ஓகே, ஒரு ஆறு பேர் இருக்காங்க. ஆறு ஆ ஆறு பேர் இருக்காங்க. இவங்க வந்து நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க வளர்த்துறாங்க. இப்போ தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரி எனக்கு தெரியல. இந்த இந்த அசில் கிராஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி போண்டா கோழியாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு சேவை, மூணு கோழி இருக்குது, நாலு கோழி இருக்குது. சேவை குஞ்சில் ரெண்டு, இடையில ஒரு நாலு இருக்குது. போண்டா கோழின்னு நினைக்கிறேன். இந்த கிரிராஜா அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரே கலராக இருக்காங்க. இது என்ன ப்ரீடுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.